அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது மாயூரநாதர் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா மயிலாடுதுறையில் தான் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இத்திருத்தலத்து மூலவர் மாயூரநாதர், வள்ளலார், தாயார் அபயாம்பிகை, அஞ்சுல் நாயகி, தலவிருட்சம் மாமரம் வன்னிமரம், தீர்த்தம் இடப்பம் பிரம்ம தீர்த்தம், அகத்திய தீர்த்தம், காவேரி ரிஷப தீர்த்தம். இத்திருக்கோயிலின் புராண பெயர் மாயூரம் திருமயிலாடுதுறை. இத்திருத்தலத்தில் சிவபெருமான் சுயம்புமூர்த்தியாக அருள்கின்றார். இக்கோயில் சோழர்களால் கட்டப்பட்டது. சிவபெருமானின் தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களில் இது 102வது தேவாரத்தலம். செய்த தவறுக்கு மனம் வருந்தி மன்னிப்பு வேண்டுபவர்கள் காவிரியில் நீராடி சிவபெருமானை வழிபட்டால் மன அமைதி கிடைக்கும். இங்கு நடனம் பயில்பவர்கள் அதிக அளவில் வேண்டிக் கொள்கிறார்கள். மூலவருக்கு மேலுள்ள விமானம் திரித்தலம் எனப்படும். இத்தலத்தில் விநாயகர் அகத்திய விநாயகர் எனப்படுகிறார். இங்குள்ள 9 நிலைகளை கொண்ட ராஜகோபுரம் உள்ளது. இங்கு நடராஜர் கௌரி தாண்டவ கோலத்தில் அருள் புரிகிறார். இக்கோவிலில் ஆதி மயூரநாதருக்கு பிரகாரத்தில் தனி சந்நிதி இருக்கிறது. இங்கு சுவாமி லிங்கமாக இருக்க அருகில் அம்பாள் மயில் வடிவில் அவரை வழிபட்ட கோலத்தில் இருக்கின்றார். பெரும்பாலான சிவாலயங்களில் கந்த சஷ்டியின் போது முருகன் அம்பாளிடம்தான் வேல் வாங்குவார். ஆனால் இத்திருக்கோவிலில் சிவனிடம் வேல் வாங்குவது விசேஷம். சிவனது கௌரி தாண்டவத்தை மயூர தாண்டவம் என்று சொல்கிறார்கள். இங்கு நடராஜருக்கு தனி சந்நிதி இருக்கிறது. தினமும் மாலையில் இவருக்குத்தான் முதல் பூஜை செய்யப்படுகிறது. இவருக்கு நேரே மயிலம்மன் சந்நிதி இருக்கிறது. இதில் அம்பாள் சிவன் இருவரும் மயில் வடிவத்தில் இருக்கின்றனர். ஐப்பசி விழாவில் சிவன் அம்பாளுக்கு நடன காட்சி தந்த நிகழ்ச்சி நடக்கிறது. கோஷ்டத்தில் உள்ள தட்சிணாமூர்த்தியின் சிற்பத்தில் ஆலமரத்தில் 2 மயில் மற்றும் குரங்குகள் இருப்பது போல அமைக்கப்பட்டது விசேஷமான அமைப்பு. இவருக்கு கீழே நந்தியும் இருக்கிறது. இத்திருத்தலத்தில் உள்ள முருகனை குறித்து அருணகிரிநாதர் பதிகம் பாடியுள்ளார். நாதசர்மா அனவித்யாம்பிகை எனும் தம்பதியர் ஐப்பசி கடைசி கட்ட துலா ஸ்தானத்திற்காக இத்தலத்திற்கு வந்தனர். அவர்கள் வருவதற்குள் 30ஆம் நாள் ஸ்தானம் முடிந்துவிட்டது. எனவே வருத்தத்துடன் இங்கு சிவனை வேண்டி தங்கினர். அன்றிரவில் நாதசர்மாவின் கனவில் தோன்றிய சிவன் மறுநாள் அதிகாலை சூரிய உதயத்திற்கு முன்பு நீராடினாலும் பாவம் நீங்கி புண்ணியம் கிடைக்கும் என்றார். அதன்படியே மறுநாள் அத்தம்பதியினர் காவிரியில் மூழ்கி பாவம் நீங்க பெற்றனர். இதன் அடிப்படையில் கார்த்திகை முதல் நாள் அன்று அதிகாலையிலும் இங்கு நீராடும் வழக்கம் இருக்கிறது.
தம்பதியர்களுக்காக சிவன் வழக்கமாக நேரத்தை முடக்கி வைத்ததால் இதனை முடவன் முழக்கு என்கின்றனர். அத்தம்பதியினர் இக்கோவிலில் சிவனுடன் ஐக்கியமாயினர். நாதசர்மா ஐக்கியமான லிங்கம் மேற்கு பார்த்தபடி இவரது பெயரிலேயே இருக்கிறது. அவரது மனைவி ஐக்கியமான லிங்கம் அம்பாள் சந்நிதிக்கு வலப்புறத்தில் அனவித்யாம்பிகை என்ற பெயரில் இருக்கிறது. இந்த லிங்கத்திற்கு சிவப்பு நிற சேலைதான் கட்டுகின்றனர். ஆணும் பெண்ணும் சமம் என்ற இந்த வடிவம் உணர்த்துவதற்காக சொல்லப்படுகிறது. இவரது சந்நிதி கோஷ்டத்தில் உள்ள தட்சிணாமூர்த்தி சற்றே இடப்புறம் சாய்ந்து இடது காலை மடித்து வைத்தபடி காட்சி தருகிறார். இது மட்டும் இல்லை, இந்த கோயிலை பற்றின நிறைய சிறப்பு இருக்குது. சிவபெருமான் இத்திருத்தலத்தில் நந்தியின் கர்வத்தை போக்கி அருள் செய்தார். இந்த நந்தி காவிரியின் நடுவில் இருக்கிறது. இந்த தீர்த்தமும் இடப தீர்த்தம் எனப்படுகிறது. ஐப்பசி மாதம் 30 நாட்களும் கார்த்திகை முதல் நாளும் இவ்விடத்தில் நீராடி வழிபடுவது விசேஷம். இந்நாட்களில் தினமும் சுவாமி தீர்த்தக்கரைக்கு எழுந்தருள்கிறார். கங்கை இங்கு நீராடிதான் தன் பாவங்களை போக்கிக் கொண்டதாம். இந்த நாள் ஐப்பசி அமாவாசையாக, அதாவது தீபாவளியாக கருதப்படுகிறது. அன்று நீராடினால் பாவங்கள் நீங்கி புண்ணியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அடுத்த சிறப்பை பார்ப்போம். இக்கோயில் பிரகாரத்தில் நவகிரக சந்நிதியில் உள்ள சனி பகவான் தலையில் அக்னியுடன் ஜுவால சனியாக இருக்கிறார். இவருக்கு அருகில் தனியே சனீஸ்வரர் காகத்தின் மீது அமர்ந்து வடக்கு திசையை நோக்கி சிவலிங்க பூஜை செய்தபடி இருக்கின்றார். இந்த அமைப்பை காண்பது அபூர்வம். சனி தோஷம் உள்ளவர்கள் இங்கு வேண்டிக் கொண்டால் சனியின் பார்வை குறையும் என்பது நம்பிக்கை. 5 பிரகாரங்களுடன் அமைந்த தலம் இது. இங்கு கோஷ்டத்தில் உள்ள நடராஜரின் பாதத்திற்கு அருகில் ஜீரதேவர் இருப்பது வித்தியாசமான அமைப்பு. இவருக்கு அருகில் ஆளிணக்க மூர்த்தி இருக்கிறார். துர்க்கை அம்மனின் காலுக்கு கீழே மகிஷனும் அருகில் இருபுறமும் 2 அசுரர்கள் இருக்கின்றனர்.
துர்க்கையின் இந்த வடிவத்தை காண்பது அரிது. இங்கு சிவசண்டிகேஸ்வரர் மற்றும் தேஜஸ் சண்டிகேஸ்வரர் இருவரும் ஒரே சந்நிதியில் இருக்கின்றனர். பிரகாரத்தில் அஷ்டலக்ஷ்மியும் அதற்கு மேலே சட்டைநாதரும் இருக்கின்றனர். சிவலிங்கத்தை பூஜிக்கும் மகாவிஷ்ணு தனியே இருக்கிறார். இத்திருத்தலத்தில் ஐக்கியமான குதம்பை சித்தருக்கு சந்நிதி உண்டு. இங்குள்ள கணக்கடி விநாயகரிடம் வேண்டிக் கொண்டால் கணக்குகளை சிறப்பாக பார்த்து கொள்வார் என்பது நம்பிக்கை. இத்திருத்தலத்து வரலாறு சொல்கிறேன். பார்வதியை மகளாக பெற்ற தட்சன் ஒரு யாகம் நடத்தினார். அதற்கு சிவனை அழைக்கவில்லை. எனவே அம்பாளையும் யாகத்திற்கு செல்ல வேண்டாம் என கூறிவிட்டார் சிவபெருமான்.
மனம் பொறுக்காத பார்வதி தேவி யாகத்திற்கு சென்றாள். சிவபெருமான் வீரபத்ர வடிவம் எடுத்து யாகத்தை அழித்தார். அப்போது யாகத்தில் பயன்படுத்தப்பட்ட மயிலொன்று அம்பாளின் பாதத்தை சரணடையவே அதற்கு அடைக்கலம் கொடுத்து காத்தாள் அம்பாள். தன் சொல்லை மீறி யாகத்திற்கு வந்ததால் அம்பாளை மயில் வடிவம் எடுக்கும்படியாக தண்டித்தார் சிவன். மயிலாக மாறிய அம்பாள் இத்தலத்திற்கு வந்தாள். சிவனை வேண்டி தவமிருந்தாள். அவளை பிரிய மனமில்லாத சிவபெருமானும் மயில் வடிவத்திலேயே இங்கு வந்தார். அம்பாளின் பூஜையில் மகிழ்ந்து கௌரி தாண்டவ தரிசனம் தந்ததோடு அம்பாளின் சுயரூபம் பெறவும் அருள் செய்தார். மயிலாக வந்து அருள் செய்தமையால் மாயூரநாதர் என்று பெயர் பெற்றார் சிவபெருமான். இந்த கோயிலை போலவே இந்த கோயிலோட சிறப்பும் வரலாறும் ரொம்ப பெருசு. திருஞான சம்பந்தராலும் திருநாவுக்கரசராலும் தேவார பதிகம் பாடப்பெற்ற திருக்கோயில் இது. தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் இது 39வது திருத்தலம். பக்தர்கள் நிறைய பேர் பல திருத்தலங்களுக்கு போகிறோம். ஆனால் ஒரு கோயில் பல ஆண்டுகளாக அந்த இடத்துல நிலச்சி நிற்கிது. எல்லாரும் போய் சுவாமியை பார்த்துட்டு வந்துடுறோம். அந்த கோயிலோட சிறப்பும் தலப்பெருமையும் பெரும்பாலான பக்தர்கள் தெரிஞ்சுக்கிறதே இல்லை. அதை பக்தர்களுக்கு சொல்கிறது தான் இந்த பதிவோட நோக்கமே. சிறப்பையும் வரலாற்றையும் தெரிஞ்சுக்கிட்டு போய் கோயிலை தரிசிச்சுட்டு வந்தோன்னா நமக்கு இன்னும் அதிக பலன் கிடைக்கும். செய்த தவறுக்கு மனம் வருந்தி மன்னிப்பு வேண்டுபவர்கள் காவிரியில் நீராடி சிவனை வழிபட்டால் மன அமைதி கிடைக்கும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக வந்து இந்த கோயிலை விசிட் பண்ணுங்க. ரொம்ப அழகான கோயில். கோயில் கோபுரத்திலேயே அவ்வளோ சிற்பங்கள் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது கோயில். பிற உயிர்களை தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். நல்லதையே நினைப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். தானம் செய்வதால் நம்மக்கிட்ட இருக்க செல்வம் குறைஞ்சிடாது, பல மடங்காகி நம்மக்கிட்டேயே வரும். செய்த தர்மம் தக்க சமயத்தில் நம்மோட உயிரையும் காக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.